Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று வளர்பிறை சஷ்டி விரத நாள். முருகப்பெருமானை வழிபட நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். இன்றைய தினராசி பலன் நிகழ்ச்சியிலே இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் வைகாசி மாதம் பதினெட்டாம் நாள். இன்று அதிகாலை ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரை பஞ்சமி திதி உள்ளது. அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ளது. இன்று அதிகாலை ரெண்டு மணி ஐந்து நிமிஷம் வரை பூச நட்சத்திரமும் அதன் பின்னர் ஆயிலி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை ரெண்டு மணி ஐந்து நிமிஷம் வரை சித்தயோகமும் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிஷம் வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்தயோகம் உள்ளது. இன்று அதிகாலை ரெண்டு மணி ஐந்து நிமிஷம் வரை மூல நட்சத்திரமும் அதன் பின்னர் பூராட நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் இருப்பதனால் மூல நட்சத்திரக்காரர்களும் பூராட நட்சத்திரக்காரர்களும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும், மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். வியாபாரம் தொழிலை பொறுத்தவரையில் உங்கள் உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பாக டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், கோல்டு, சில்வர் ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தையும் நல்ல வாய்ப்பையும் தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு லாபம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விவசாயிகளுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும், கவனமாக இருக்கணும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். பிரிந்தவர்கள் திரும்ப ஒன்று சேரணும்னு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. ரிஷபராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸோட லாங் ட்ரைவ் போகலாமா அப்படிங்கிற மாதிரி திங்கிங் தாட்லாம் வரும். கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். புது வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு பணவரவு உண்டு. வரவேண்டிய பாக்கிகள் சிலருக்கு வந்து சேரும். பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதையில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள்.
டாக்டராக சர்ஜனாக இருப்பவர்கள், சொந்தமாக ஹாஸ்பிட்டல் வைக்கணும் இல்லை கிளினிக் வைக்கணும்னு நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மிதுன ராசி அன்பர்களே, காரிய வெற்றியை தரக்கூடிய நாள். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு பலன் கிடைக்கும், காரியங்களில் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக அரசியல்வாதிகள் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். சிலருக்கு புது பொறுப்பு வந்து சேரும். இல்லை பொறுப்பில் மாற்றம் வரும், பதவியில் மாற்றம் வரும். ஆனால் வந்தால் கூட அது வந்து உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக தான் இருக்குமே தவிர நிச்சயமாக டிஸ்அட்வான்டேஜாக இருக்காது. நன்மையைத்தான் தரும். மாணவர்களுக்கு படிப்பிலே அக்கறை தேவை. பெண்களுக்கு இனிமையான நாள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். சகோதர சகோதரிகளால் நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கடக ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நல்ல விஷயங்கள் நடக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த நெருக்கடி கொஞ்சம் குறையும். இஎம்ஐ கட்டுவதற்கு இருந்த பிரச்சனைக்கு நண்பர்கள் வழியால் அல்லது வெளிநாட்டிலிருந்து இருக்கின்ற நண்பர்களால் சில உதவிகள் கிடைக்கும். இடம் வாங்கி போட்டோம், ஆனால் இன்னும் வீடு கட்டல, வீடு கட்ட ஆரம்பிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் தசா தசா புத்தி என்னென்னு பாருங்கள். ஜாதகத்தில் தசா தசா புத்தி இருந்தால் நிச்சயமாக நல்லபடியாக அந்த காரியம் நடைபெறும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வந்து சேரும். நல்லதுக்கே நடத்துங்க. பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கான வாய்ப்பு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. சிம்மராசி என்பர்களே, லாபகரமான நாள். நல்ல விஷயங்கள் நடக்கும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். மந்த நிலைமை மாறும். ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு வரும். ஐடி சம்மந்தப்பட்ட துறையில் பிஸ்னஸ் செய்பவர்கள், சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் இல்லை கிராஃபிக்ஸ் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பெல்லாம் நல்லபடியாக அமையும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமை வெளிப்படும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நீர்க்கட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும்.
கலைஞர்களுக்குரிய மரியாதை கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கன்னிராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். மனசுல ஒரு தைரியம் வரும். இது இப்படி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி களத்தில் இறங்கி பண்ணி சாதிச்சு காட்டுவீங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். அதே மாதிரி பிரிந்த தம்பதியினர் பிள்ளைகளுக்காக நம்ம திரும்ப ஒன்று சேரணும் அப்படின்னு நினச்சி சில பேர் முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிகளிலே முன்னேற்றம் ஏற்படும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்கள், சிவில் இன்ஜினியராக, ஆர்கிடெக்டாக, இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு இருந்த கெட்ட பெயர் நீங்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. துலாம் ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பலெல்லாம் தூக்கி போட்டுட்டு எனர்ஜெட்டிக்காக இருங்க. நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம் அப்படி இருக்கக்கூடாது. இன்றைக்கி பண்ணணும் அப்படின்னு களத்தில் இறங்கணும். விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, ஸ்டீல் இரும்பு வியாபாரம் பண்ணவர்களுக்கு லாபம் உண்டு. தந்தை வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். பெண்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பிலே கவனம் தேவை. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்திலும் கவனமாக இருங்க. Oil food, junk food, fast ஃபுட்டை தவிர்ப்பது நல்லது. வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். மன உளைச்சல் இருக்கும். கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, தடை தாமதங்களை மீறி முன்னேற வேண்டிய நாள். சில தடைகள்லாம் வரும், ஆனால் அதை மீறி நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. செலவு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். வரவுக்கு மீறிய செலவு சிலருக்கு வரும். பிள்ளைகள் விஷயத்திலும் கவனம் தேவை. Super market, mini mart, departmental store, மளிகை கடை, பலசர கடை வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் லாபம் உண்டு.
வெளிநாட்டில் இருந்து தாய்நாடுக்கு சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி வெளிநாட்டில் ரொம்ப வருஷமாக இருந்துட்டோம், ஊரில் போய் செட்டில் ஆகணும்னு சில பேர் முயற்சி எடுப்பீங்க. அந்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தி எப்படி இருக்குது, திரும்ப வந்து செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கா, நீங்கள் செட்டில் ஆனால் வாழ்க்கையை ஓட்ட முடியுமாங்கிறதெல்லாம் பார்த்து முடிவு பண்ணுங்கள். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தனுசு ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. செலவு விஷயத்திலும் கவனம் தேவை. வீட்டில் இருக்கவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Hospital, clinic, pharmacy, medical stores, medical laboratory வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். கல்யாணம் விஷயத்தில், வரன்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனை கரெக்டாக பண்ணிடுங்க. தெரியாத வரன்கள் வந்தால் அந்த விஷயம் அந்த வரன்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக செக் பண்ணுறது நல்லது. மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்களில் கவனம் தேவை. முடிந்தால் இரவு நேர பிரயாணத்தை பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. வாகனங்களால் சில திடீர் செலவுகள் வந்து சேரும். அதே மாதிரி மாணவர்களுக்கும் கூடுதல் படிப்பில் அக்கறை தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மகர ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நல்ல செய்திகள் உண்டு. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவங்க, யோகா ட்ரெயினராக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக ஃபிசியோதெரபிஸ்டாக சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் வாய்ப்புகளையும் தரக்கூடிய நாளாக இருக்குது. பெண்களுக்கு நல்ல மதிப்பு, மரியாதை, கௌரவம் கிடைக்கும். ஆன்மீகத்திலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகளுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிரயாணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. கும்பராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக இருக்கணும். கோபம் கூடாது. எல்லா இடத்துலையும் எல்லார் மேலேயும் கோபப்பட்டால் அந்த கோபத்துக்கு வந்து வேல்யூ இருக்காது. சமூகத்திலே நல்ல பெயர் உள்ள சிலருடைய நட்பால் நன்மை உண்டு. ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. புது ப்ராஜெக்ட் பண்ணுறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள்.
சகோதர சகோதரியின் திருமணம், கல்யாணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எடுத்த முயற்சிக்கு முன்னேற்றம் உண்டு. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போங்க. மாணவர்களுக்கு படிப்பிலே அக்கறை தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாஸ்தா வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மீனராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். ஏழரை சனி நடக்கிறதுனால சில விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. வீட்டிலே சில குழப்பங்கள் வரும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு புது பொறுப்புகள் வரும். அது நன்மையைத்தான் உங்களுக்கு தரும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் எதிர்பாராத இடமாற்றம் வந்து சேரும். அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், இதே மாதிரி ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் சம்மந்தப்பட்ட மேனுஃபேக்சரிங் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. நன்றி, வணக்கம்.